கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். வேத வசனம் சொல்கிற வண்ணமாய், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவ ஆவியினாலே எல்லாம் ஆகும் என்று வாசிக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொன்ன நல்வார்த்தைகளை நிறைவேற்றி முடிக்க அவர் போதுமானவராயிருக்கிறார். அன்பானவர்களே, இந்த மாதத்தின் கடைசி வாரத்தில் வந்திருக்கிறோம். இந்த நாளில் நம்முடைய தியானத்துக்குரிய வேத பகுதி நெகேமியாவின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தின் பின்பகுதி. அவனோடு உடன்படிக்கை பண்ணி உம்முடைய வார்த்தைகளை நிறைவேற்றினீர், நீர் நீதி உள்ளவர் என்று வாசிக்கிறோம். இந்த வேத பகுதி ஆசாரியர்களும் இஸ்ரவேல் ஜனங்களும் தேவாதி தேவனை துதித்து ஆர்ப்பரித்து சொன்ன வார்த்தைகள். எனக்கு அன்பானவர்களே, தேவாதி தேவன் மனிதர்களை தெரிந்து கொள்கிறவர். கர்த்தர் ஆபிராமை தெரிந்து கொண்டு அவனை ஓர் என்னும் கல்தேயர் பட்டணத்தில் இருந்து புறப்பட பண்ணி அவனுக்கு ஆபிரகாம் என்று பெயரிட்டார். அதோடு மட்டுமல்ல, அவனிடமாய் உடன்படிக்கை பண்ணி உம்முடைய வார்த்தைகளை நிறைவேற்றினீர், நீர் நீதி உள்ளவர் என்று சொல்லி துதித்தார்கள். எனக்கு அன்பானவர்களே, தேவாதி தேவன் ஆபிரகாமுக்கு சொன்ன வார்த்தைகளை நிறைவேற்றுகிறவர் மாத்திரமல்ல, உங்களுக்கும் சொன்ன வார்த்தைகளையும் வாக்குத்தத்தங்களையும் நிறைவேற்றி முடிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். லூக்கா சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே சகரியாவுக்கு நேராக ஒரு வார்த்தை கடந்து வருகிறது. சகரியாவே, பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. இந்த வார்த்தையை கேட்ட சகரியாவோ விசுவாசியாதபடி, நான் கிழவனாயிருக்கிறேன், என் மனைவி வயது சென்றவள் என்று சொல்லி தேவ சன்னதியில் இருந்து வெளிப்பட்ட தேவ வார்த்தையை சந்தேகப்பட்டான். அது நிமித்தம் அவன் வாய் பேசக்கூடாத ஊமையாக மாறினான். எனக்கு அன்பானவர்களே, தேவன் தாம் சொன்ன வார்த்தையை நிறைவேற்ற தாமதித்தாலும் அவர் நிச்சயம் நிறைவேற்றுவார். தேவ வார்த்தையை நாம் சந்தேகப்படும் போது நமக்காக திறக்கப்பட வேண்டிய அநேக காரியங்கள் அடைக்கப்பட்டு விடுகிறது. சில தாமதத்தை நாம் சந்திக்க வேண்டியது இருக்கிறது. அதனால் அவருடைய வார்த்தைகளை குறித்து சந்தேகப்படாதீர்கள். அவர் செய்ய நினைத்தது ஒரு நாளும் தடைபடாது. நிச்சயமாக ஒவ்வொரு காரியத்தையும் நிறைவேற்றி முடிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். சகரியா தேவ வார்த்தையை நம்பவில்லை என்பதற்காக தேவன் தாம் சொன்ன வார்த்தையை நிறைவேற்றாமல் விடவில்லை. மலடி என்று எண்ணப்பட்ட எலிசபெத்தை தேவன் பிள்ளை தாட்சி ஆக்கினார். தேவன் தம்முடைய வார்த்தையில் என்று உண்மையுள்ளவர். அவர் ஒரு நாளும் தாம் சொன்ன வார்த்தையை திருப்புகிறவர் அல்ல, நிச்சயம் நிறைவேற்றி முடிப்பார். எனக்கு அன்பானவர்களே, தேவ வார்த்தையை விசுவாசித்து அதற்கு கீழ்ப்படியுங்கள். ஆபிரகாம் தேவ வார்த்தையை விசுவாசத்துடன் ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படிந்தான். தேவன் ஆபிரகாமுக்கு சொன்ன எல்லா வார்த்தைகளையும் நிறைவேற்றி முடித்தார். எனக்கு அன்பானவர்களே, இஸ்ரவேல் கோத்திரத்திலே சிறிதான பென்யமீன் கோத்திரம், அந்த கோத்திரத்திலே அற்பமாக எண்ணப்பட்ட சவுலை தேவன் ராஜாவாய் அபிஷேகம் பண்ணினார். ஆனால் சவுல் தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படியாததினாலே தன்னுடைய மேன்மையை இழந்தான். எனக்கு அன்பானவர்களே, தேவனுக்கும் அவருடைய வார்த்தைக்கும் கீழ்ப்படியுங்கள். தேவன் உங்களுக்கு சொன்ன நல்ல வார்த்தைகளை நிறைவேற்றி முடிக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தருடைய வார்த்தைகள் ஒருபோதும் அது வெறுமனிடத்து திரும்புகிறதில்லை. அவர் சொன்ன வார்த்தைகளை நிறைவேற்றி முடித்து அது அவரிடமாய் திரும்பும். எனக்கு அன்பானவர்களே, விசுவாசத்திலே சோர்ந்து போகாதபடி இந்த நல் வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையிலே ஜெயமெடுத்து தரும்படி தேவ சமூகத்திலே அதிகமாய் காத்திருந்து ஜெபியுங்கள். ரோமர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்திலே, அவர் நீதியோடே சீக்கிரமாய் தம்முடைய காரியத்தை நிறைவேற்றுவார். கர்த்தர் பூமியிலே சீக்கிரமாகவே காரியத்தை நிறைவேற்றி முடிப்பார் என்று வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலே ஆவியானவர் உங்களோடு பேசிய நல் வார்த்தைகளை உங்களுக்கு நிறைவேற்றி தர இந்த மாதத்திலே அவர் போதுமானவராய் இருந்திருக்கிறார். தொடர்ந்து அவருடைய கிருபையின் ஆசீர்வாதங்கள் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் உங்களுக்கு சொன்ன நல்வார்த்தையோடும் இருந்து ஜெயமெடுக்க கர்த்தர் கிருபை செய்வாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். உம்முடைய மேலான நாமம் மகிமைப்படுவதாக. ஆவியானவரே, நீர் எங்களுக்கு சொல்கிற நல் வார்த்தைகளும் வாக்குத்தத்தங்களும் எங்கள் வாழ்க்கையிலே நிறைவேறுகிறதா நீர் எங்களோடு இருந்து எங்களுக்கு கிரியைகளை நடப்பிக்கிற தேவனாய் இருக்கிறீர். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தாவே, அநேக நாட்கள் காத்திருந்தும் பதில் கிடைக்கவில்லையே ஏக்கத்தோடு இருக்கிற மக்களுக்கு எல்லா நன்மைகளின் ஆசீர்வாதங்களையும் சீக்கிரத்திலே கட்டளையிடுவீராக. கர்த்தர் சகலத்தையும் நன்மையாய் செய்து முடிக்கிறவர் என்பதை ஒவ்வொரு பிள்ளைகளும் கண்டு உமக்கு சாட்சியாய் நிற்க கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. என்னென்ன தேவையோடு எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறார்களோ அவருடைய தேவைகள் சந்திக்கப்படட்டும் ஆண்டவரே. உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிற முகங்கள் பிரகாசிக்க பண்ணுகிற கர்த்தர் அல்லவா? என் ஜனம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகாதென்று வாக்கு பண்ணின தெய்வம் அல்லவா? மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலைபெயர்ந்தாலும் என் கிருபையின் உடன்படிக்கை உன்னோடு நிலை மாறாமல் இருக்கும் என்று வாக்கு பண்ணின தெய்வம் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும், இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜனத்திற்கும் கர்த்தர் நீர் போதுமானவராயிருந்து ஜெயம் எடுத்து கொடுத்து கர்த்தாவே ஸ்தோத்திரம், இந்த எட்டாவது மாதத்தின் இந்த கடைசி நாள் வரையும் பாதுகாத்துக் கொள்வீராக. புதிய மாதத்துக்கு எங்களை ஆயத்தப்படுத்தி உன்னத சாட்சிகளாய் நிலைநிற்க கர்த்தர் கிருபை செய்வீராக. எல்லா மகிமைங்க உமக்கு செலுத்துகிறோம். அந்தகார சக்திகளை மேற்கொண்டு அந்தகார சக்தியின் கிரியைகளை அதம் பண்ணி மேன்மையின் வாக்குத்தத்தங்கள் ஒவ்வொன்றையும் உம்முடைய கரத்திலிருந்து எடுத்துக் கொடுக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.